கோயிலை சுற்றினால ஒரு பசிக்க ஆரம்பிச்சு. காலிஃப்ளவர் பக்கோடா சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து ரொம்ப தாகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு ஐஸ் வாங்கியிருக்கோம், அதை இப்போ சாப்பிட போகிறேன். கறி பிடிங்க, கீழே கீழே பாட்டமில் பிடிங்க. டடா டடா டடா. ஏன் எடுக்க முடியல?
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
வந்துருச்சு. இந்த Ice Cream நான் சாப்பிட்ற டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட்றோங்க. நைஸ். ஸோ இங்கே நடராஜர் கோயிலில் வந்து எல்லாமே விசிட்டிங் முடிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு, ஸோ Ice Cream சாப்பிட்டுட்டு காலிஃப்ளவர்லாம் சாப்பிட்டுட்டு, ஸோ இப்போ அடுத்தது ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு போகல. நம்ம முன்னாடி வந்தோம் இல்லையா, அந்த ஈஷா சிபிஎஸ்சில் பார்த்தோம்ல, திருப்பி அங்கே போகிறோம். எந்த அளவுக்கு க்ரௌட் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கறதுக்காக. இது எல்லாமே உங்களுக்காக தான். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, ஓகேவா? பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சிபிஎஸ்சில் எந்த அளவுக்கு கூட்டம் உட்காந்துருக்காங்க. ஸோ வரவரில் பார்த்தீங்கன்னா அந்த வேப்பமரம் ஸ்டாப்பிங் சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பிள்ளையார் கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து சிவராத்திரி வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அதை மூடிட்டாங்க. மூடிட்டு அவங்க வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்கு கிளம்புறாப்புல. ஸோ நாங்களும் எல்லா கோயிலும் போயிட்டு சிவராத்திரி கொண்டாடிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. காட்டு. ஸோ நாங்களும் தூங்குறோம். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் சரவணன்.